வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக நேர்கள் இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையவில்லை என்று சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் செய்திகளை உங்களுக்கு அங்கே நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் 3.9 பில்லியன் கனடிய டாலர்கள் பெறுமதியான ஹை ஸ்பீட் ரயில்வே சர்வீஸ் ஒன்றை கியூபெக் சிட்டிக்கும் டொரண்டோவுக்கும் இடையிலே ஆரம்பிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அரசினுடைய இந்த புதிய திட்டமானது ஒட்டுமொத்தமாக 3.9 பில்லியன் கனடிய டாலர்கள் பெறுமதியாக இருப்பதோடு 6 வருட கட்டுமான திட்டமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கனடிய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு பொது உட்கட்டமைப்பு ப்ரொஜெக்டாக எந்த ப்ரொஜெக்ட் இருக்கும் என்று சொல்லி இருக்கின்ற ஜஸ்டின் ட்ரூடோ இந்த ப்ரொஜெக்டுக்கு அல்டோ என்று பெயரிடப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். கனடாவினுடைய உள்ளூர் போக்குவரத்திலே இது ஒரு பெரும் புரட்சியாக இருக்கும் என்று கூறியிருக்கின்ற அவர், இந்த புதிய ரயில் நெட்வொர்க்கிலே 300 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில் ரயில்கள் பிரயாணம் செய்யும் என்று கூறியிருக்கின்றார். புதிய ரயில் வழித்தடமானது 1000 கிலோமீட்டர்களுக்கு இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக கனடா மீது அமெரிக்கா வர்த்தக போரை ஆரம்பித்திருப்பதாக அனைவரும் கூறுகின்ற இந்த காலகட்டத்திலே ட்ரூடோவினுடைய இந்த அறிவிப்பு கனடியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. தற்சார்பாக அவர்கள் இதை செய்ய முடியும். ஏனென்றால் அவர்களுடைய கனிம ஏற்றுமதிகள், குறிப்பாக அமெரிக்காவுக்கான கனிம ஏற்றுமதிகள் தற்போது குறைவடைய வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே அந்த சந்தை, அந்த வெளிநாட்டு சந்தையை அவர்கள் இழக்கின்ற போது நேரடியான தாக்கங்கள் உள்ளூர் ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காக கூட இந்த திட்ட முன்வரைவானது அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதன் மூலமாக அந்த ஏற்றுமதி செய்யப்பட வேண்டிய இரும்புகள் கனடாவுக்கு உள்ளேயே பயன்படுத்தப்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. இது நிச்சயமாக எதிர்க்கட்சிகளினுடைய எதிர்ப்பு பிரச்சாரங்களையும் ஆஃப் செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே கனடாவினுடைய வாகன ஏற்றுமதிகளுக்கு 25% வரி விதிப்பை விதிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். மேலதிகமாக ட்ரம்பினுடைய வரி விதிப்பானது யூரோப்புக்கும் விதிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சமீபத்தில் தொடர்பிலே கனடாவினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டரான மெலானி ஜொலையும் ஜெர்மனியின் மியூனிச்சில் இது தொடர்பிலே சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது ட்ரம்ப் தரப்பிற்கு கடும் கோபங்களை ஏற்படுத்தி இருந்தது என்று கூட தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது எப்படியோ ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருப்பது இதுதான். அதாவது வருகின்ற ஏப்ரல் 2 முதல் அனைத்து வாகன இறக்குமதிகளுக்கும் 25% வரியை விதிக்கின்ற போது ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளுக்கு அது எந்த பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்காவிற்கு அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை. தவிர்த்து அமெரிக்காவை பொறுத்தவரையிலே இந்த வரி விதிப்புகளை எதிர்கொள்வதற்காக அந்தந்த நிறுவனங்கள் அமெரிக்காவிலே தன்னுடைய தொழிற்சாலைகளை தொடங்கும், அதனூடாக அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்பது ட்ரம்பினுடைய கணிப்பாக இருக்கின்றது. இதை 100% அப்படியே நாம் தவறு என்று கூறிவிடவும் முடியாது. ஏனென்றால் பெரும்பாலான நாடுகள் இது செய்கின்ற ஒரு விடயத்தை தான் ட்ரம்பும் செய்கின்றார். அமெரிக்கா என்கின்ற போது அந்த மிகப்பெரிய வல்லரசு இதை செய்வது பல சிறிய நாடுகளுக்கு அல்லது அதனுடன் நட்புறவாக இருந்த நாடுகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவது நிதர்சனமான ஒன்றுதான். ஆனால் இந்தியாவும் இதே விடயத்தை தான் செய்கின்றது. அதாவது வெளிநாட்டு தயாரிப்பு வாகனங்கள் நேரடியாக இந்தியாவுக்குள்ளே வருகின்ற போது அங்கே ஏறக்குறைய 100% வரி விதிப்பு இருக்கின்றது. அதேவேளை உள்ளூரிலே உற்பத்தி செய்யப்படுமாக இருந்தால் வரிகள் கணிசமாக இல்லாமல் இருக்கும். இந்தியா மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளும் இதே போன்ற செயற்பாட்டை செய்கின்றது. ஏன் இலங்கையும் கூட அதையே தான் செய்கின்றது. ஆகவே அந்தந்த நாடுகள் தன்னுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் வேலைவாய்ப்புகளை உயர்த்துவதற்காகவும் அந்நிய செலாவணி கையிருப்பை இறுக்குவதற்காகவும் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவது வழமை. ஆனால் அது பெரிய தாக்கத்தை அந்த ஏற்றுமதி செய்கின்ற நாடுகளுக்கு ஏற்படுத்தாது. ஆனால் இம்முறை கனடா இதிலே வசமாக சிக்கி இருப்பதன் காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், மிக இலகுவாக அவர்கள் இதுவரை அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஏனைய நாடுகளுடன் தம்முடைய வர்த்தக நட்புறவுகளை விரிவாக்கம் செய்யாமல் இருந்தார்கள். அதனுடைய பலன்தான் தற்போது அனுபவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட விரைவில் ஏனைய நாடுகளுடன் உற்பத்தி பகிர்வுகளை மேற்கொள்ளுகின்ற போது அது அவர்களுடைய பொருளாதாரத்தை மீண்டும் மீட்டெடுக்கும். ஏனென்றால் யூரோப்புக்கான சந்தையை இலகுவாக கனடாவினால் பூர்த்தி செய்து கொடுக்கவும் முடியும். அதனுடைய கேந்திர நிலையமானது அப்படியாகத்தான் இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவை பொறுத்தவரையிலே நேயர்களே, பெட்ரோ டாலர் ஒப்பந்தம் ஏற்கனவே ஒரு தடவை இதை பற்றி கூறியிருக்கின்றோம் ஆரம்பத்திலே. இருந்த போதிலும் புதிய நேயர்களுக்காக அதை கூறலாம். அதாவது பெட்ரோ டாலர் ஒப்பந்தம் தற்போது கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஆகவே அமெரிக்காவினுடைய டாலரினுடைய பெறுமதி எப்போதுமே கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏற்கனவே பிரிக்ஸ் அமெரிக்காவினுடைய நெருக்கடிகளால், அதாவது ட்ரம்பினுடைய நெருக்கடிகளால் ஓரளவுக்கு தற்போது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தவிர்த்து அதனுடைய எழுச்சி அபரிமிதமாகத்தான் இருந்தது. அது மறுக்க முடியாத ஒரு விடயம். இருந்த போதிலும் அதனால் ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து அமெரிக்காவிற்கு ஒரு எச்சரிக்கை உணர்வை கொடுத்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் தம்முடைய டொலர் கையிருப்பை பலமாக வைத்திருக்கத்தான் முயற்சி செய்வார்கள். ஆகவே இதை ட்ரம்ப் செய்வது நீண்டகால நோக்கிலே அமெரிக்காவினுடைய எதிர்காலத்திற்கு நன்மையைத்தான் கொடுக்கும். இதை 100% தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அது ஒவ்வொரு நாட்டினுடைய தனிப்பட்ட முடிவுகள். ஆகவே அமெரிக்காவை சார்ந்து மட்டும் இருந்தது இந்த நாடுகளினுடைய தவறாக இருக்கின்றது என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆகவே இந்த டேக்ஸை அவர்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் இருப்பது தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. இதுதான் பொருளாதார வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இதை எமோஷனலாக முடிவெடுக்கின்ற ஒரு விடயம் அல்ல. இருந்த போதிலும் பதிலுக்கு கனடாவும் தன்னாலான டேக்ஸ்களை அமெரிக்காவினுடைய ஏற்றுமதிகள் மீது விதிக்க முடியும். அதனூடாக ஓரளவுக்கு இந்த வரிகளால் ஏற்படுகின்ற நஷ்டத்தை சமன் செய்யவும் முடியும். அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே லைசன்ஸ் பெற்று ஆயுதங்களை வைத்திருக்கின்ற நபர்களிடமிருந்து துப்பாக்கிகளை மீள பெறுகின்ற, அதாவது மீண்டும் விலை கொடுத்து வாங்குகின்ற ஒரு புரோகிராமை ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசு ஆரம்பிக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இதை எந்த அமைப்பை வைத்து செயற்படுத்துவது என்பது அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு சவாலாக இருக்கின்றது. என்றால் இந்த ஆயுதங்களை மீள பெற்று அரசிடம் ஒப்படைப்பதற்கு கனடா போஸ்ட் தயாராக இல்லை என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அது அவர்களுடைய ஸ்டாஃப் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்பதால் அவர்கள் பின்னிற்கிறார்கள். அந்த அடிப்படையிலே போலீஸ் தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகளில் பெடரல் கவர்மெண்ட் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதனூடாக விரைவில் ஆயுதங்களை மீள விலை கொடுத்து வாங்குகின்ற ஒரு செயற்பாட்டில் ட்ரூடோவினுடைய அரசு ஈடுபடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனூடாக கனடாவினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல பல்வேறு உலக நாடுகளில் இருக்கின்ற கிறிஸ்தவ மக்களினுடைய பிரேயராக தற்போது இருக்கின்ற விடயம் போப் அவர்களுடைய உடல்நிலை. வத்திகான் அத்தாரிட்டிஸினுடைய கருத்து இப்படியாக வந்திருக்கின்றது நேயர்களே. அதாவது போப் அவர்களினுடைய இரண்டு நுரையீரல்களும் தற்போது செயலிழந்திருக்கின்றது என்றும், நிமோனியா தொற்றின் காரணமாக அவருடைய இரண்டு நுரையீரல்களும் செயலிழந்திருக்கின்றது என்றும், அவர் மிகவும் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, தற்போது மிகப்பெரிய பனி புயலை சந்தித்திருக்கின்ற டொரண்டோ மக்களுக்கு அடுத்த ஒரு எச்சரிக்கை செய்தி விடுக்கப்பட்டிருக்கின்றது நேயர்களே. அதாவது கடும் குளிரான ஒரு காலநிலை தொடர்ந்து அடுத்த வாரம் முழுவதும் நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. அதிகபட்சமாக -20 பாகை செல்சியஸ் வரையிலே வெப்பநிலை செல்லலாம் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் இதனால் மிகப்பெரிய இன்னல்களை அனுபவிக்க இருக்கின்றார்கள். அதே போல வீதிகளில் இருக்கின்ற பனிகளை அகற்றுவதிலும் இந்த குளிர் வெப்பநிலையானது கடும் தாக்கங்களை செலுத்த இருக்கும் என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். இதேவேளை கனடாவினுடைய தீயணைப்புத் துறையானது எக்ஸோஸ் வென்ட்களை உடனடியாக கிளியர் செய்யுமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது நேர்களே. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், பல இடங்களில் கனடாவிலே கார்பன் மோனாக்சைடு எனப்படுகின்ற நச்சு வாயு வீடுகளுக்குள்ளே உற்பத்தியாகி இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த வாயுவை பொறுத்தவரையிலே அது மணமற்றது, நிறமற்றது, சுவையற்றது என்று சொல்லப்படுகின்றது. மிகவும் நச்சுத்தன்மையுடைய அந்த வாயு அதிக அளவிலே குறைந்த நேரத்தில் சுவாசித்தாலோ அல்லது குறைந்த அளவிலே அதிக நேரத்துக்கு சுவாசித்தாலோ மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய கொடூரமான ஒரு நிலையை கொண்டு வந்துவிடும். ஆகவே முடிந்த அளவிற்கு எக்ஸோஸ் வென்ட்களை கிளியர் செய்து வைக்குமாறு தீயணைப்புத்துறை எச்சரித்திருக்கின்றது மக்களை. இதனூடாக வீடுகளுக்குள் இருக்கின்ற நச்சு வாயுக்கள் வெளியேறும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தொடர்பாக ஒரு விளக்க வீடியோவை கூட வெளியிட்டிருக்கின்றார்கள். முடிந்தால் அதை டிரான்ஸ்லேட் செய்து வாட்ஸ்அப் குரூப்பிலே நேர்களுடன் பகிர்கின்றோம். ஏனென்றால் அந்த வீடியோவை பகிர்வதற்கான காப்புரிமை நம்மிடம் இல்லை என்பதால் அதை அப்படியே டிரான்ஸ்லேட் செய்து வாட்ஸ்அப் குழுவிலே பகிர்கின்றோம். இணையாதவர்கள் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனடாவிலே 7 வயது சிறுவன் ஒருவன் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இன்று நடைபெற்றிருக்கின்றது. ஒன்டாரியோவினுடைய சவுத் வெஸ்டர்ன் சிட்டியான லண்டன் சிட்டியிலே ஒரு சிறுவன் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. வீட்டுக்குள்ளேயே இருந்த துப்பாக்கி ஒன்று தான் வெடித்திருக்கின்றது. ஒரு சட்டவிரோத துப்பாக்கி தான் இந்த வெடிப்புக்கு காரணமாக இருந்திருக்கின்ற நிலையிலே சந்தேகத்தின் அடிப்படையிலே நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதேபோல நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே புதிதாக நிரந்தர குடியுரிமையை தற்காலிக குடியேற்றவாசிகளுக்கு வழங்குவதற்கான ஒரு திட்டம் ஒன்று வர இருக்கின்றது. அது எந்த அடிப்படையிலே யாருக்கெல்லாம் வழங்கப்படும் என்பது தொடர்பான ஒரு விளக்கமான வீடியோ சேனலிலே அப்லோட் ஆகி இருக்கின்றது. நேர்களே, சரியாக மாலை 3:30 அளவிலே அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும். ஸோ நேர்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதிலே தெளிவான முறையிலே விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நேர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கெட் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைத்திருங்கள். குறிப்பாக போலியான முகவர்களிடம் ஏமாறாமல் நீங்களே உங்களை சுற்றி இந்த விசா தொடர்பில் என்ன நடக்கின்றது, எப்படியெல்லாம் ஏமாறுவீர்கள், எப்படியெல்லாம் ஏமாற மாட்டீர்கள், யாருக்கெல்லாம் இந்த நிரந்தர குடியுரிமை விசா குறிப்பாக இந்த ஹோம் கேர் டேக்கர்ஸை மையப்படுத்தி வழங்கப்பட இருக்கின்றது என்பது தொடர்பான விரிவான ஒரு விளக்க வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகின்றது. ஸோ அதை நேர்கள் அதிலே பார்த்து கொள்ளுங்கள். அதே போல வழமைக்கு மாறாக இன்று செய்திகளை அதிகமாக நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம் நேர்களே. இது சில பேருக்கு பிடித்திருக்கலாம், சிலருக்கு பிரயோசனமாக இருந்திருக்கலாம், அல்லது டிஸ்டர்பன்ஸாகவும் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அதிகமான நோட்டிஃபிகேஷன்ஸ்கள் வந்தால். ஆகவே நேர்களுடைய விருப்ப தெரிவு என்ன என்பதை கமெண்ட் வாயிலாக அல்லது வாட்ஸ்அப் ஊடாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். சிறிது சிறிதாக உடனுக்குடன் செய்திகளை தந்துவிட்டு அதன் ஊடாக இறுதியாக தொகுத்து ஒரு வீடியோவாக தர வேண்டுமா அல்லது தொகுத்த ஒரு வீடியோ ஒன்று மட்டும் போதுமா என்பது போன்ற நேர்களுடைய விருப்ப தெரிவை நேர்கள் கமெண்ட் வாயிலாகவோ அல்லது வாட்ஸ்அப்பிலே அட்மினுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு மெசேஜ் மூலமாகவோ குரல் பதிவாகவோ அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மறக்காம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே முதலாவது கருத்துரையிலையும் லிங்க் இருக்கின்றது. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கெட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிருங்க. இதுவரை நேர்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோ தொகுப்பிலே சந்திப்போம்.